Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் கிரகங்கள் இணைவது ஒரு முக்கியமான அம்சமாகும். ஏழாம் இடம் என்பது களத்திர மற்றும் கூட்டுத் தொழிலை குறிக்கும் இடம். எனவே இந்த மாதம் உங்களின் உறவுகளிலும் வியாபார பங்கிலும் அதிக கவனம் தேவைப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் வலுப்பெறுவதால் உங்கள் அறிவாற்றல் துணை புரியும். பொது பலன் பாத்தீங்கன்னா, இது கூட்டு முயற்சிகளால் வெற்றியை காணும் மாதம். பொது வாழ்வில் இருப்பவர்கள் புதிய தொடர்புகளை உருவாக்குவார்கள். சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். உத்தியோகம் மற்றும் தொழில் பாத்தீங்கன்னா, கூட்டுத் தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய விரிவாக்கங்கள் குறித்து திட்டமிடுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த போட்டி மனப்பான்மை குறைந்து சமாதானம் பிறக்கும். பொருளாதாரம் மற்றும் நிதி பாத்தீங்கன்னா, பணவரவு திருப்தி அளிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மனைவியின் மூலம் தனலாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். குடும்பம் மற்றும் உறவுகள் பாத்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். இருப்பினும் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைவதால் சில நேரங்களில் ஈகோ மோதல்கள் வர வாய்ப்புள்ளது. விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. ஆரோக்கியம் பாத்தீங்கன்னா, கூட்டாளிகளின் உடல் நலனில் கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தேவையற்ற அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. கல்வி மற்றும் திருமணம் பாத்தீங்கன்னா, திருமணத்தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றி காண்பீர்கள். பரிகாரம் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும் அருகிலுள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாத்தி வழிபடுவது தொழில் மற்றும் உறவுகளை பலப்படுத்தும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.